வடக்கில் யாசகம் பெறுவோருக்கு எதிராக நடவடிக்கை, ஆளுநர் அதிரடி. வற்றாப்பளை ஆலய உற்சவத்திற்கு சென்ற இளைஞனுக்கு நேர்ந்த விபரீதம். AI மூலம் மாணவிகள் நால்வரை நிர்வாணப்படுத்திய இரு மாணவர்கள். மனைவியின் உயிரை பறித்த கணவன் கோடாரியால் கொடூர தாக்குதல். ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற 26 கைதிகள் விடுவிப்பு, வெளிவந்த அதிர்ச்சி தகவல். யாழ் தையிட்டிக்கு வந்த தென்னிலங்கையர் கஞ்சாவுடன் கைது. நீரோடையில் தலைகீழாக கவிழ்ந்த வேன் மட்டக்களப்பில் சம்பவம். 100 ஆண்டுகள் கனடா பல்கலைக்கழக வரலாற்றில் முதல் இலங்கை பெண் பட்டதாரி. சாவகச்சேரியில் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விற்பனை செய்தவர் அதிரடி கைது. போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதலால் பதற்றம், போலீசார் துப்பாக்கிச் சூடு. வடக்கில் பொது இடங்களில் யாசகம் செய்பவர்களை கட்டுப்படுத்த தீவிர நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். சிறுவர்களின் நலன்சார் செயற்பாடுகளில் பங்கேற்கும் சகல உத்தியோகத்தர்களும் வழிகாட்டுதல் கலந்துரையாடல் வடக்கு மாகாண சுகாதார திணைக்களத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இதன்போது அதில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஸ்ரீநிதி நந்தசேகரன் வளவாளராக பங்கு பெற்றி கருத்து தெரிவிக்கும் போது வடக்கு மாகாணத்தில் யாசகம் செய்பவர்களால் ஏற்படும் பிரச்சினைகளையும் யாசகம் சார் சட்டங்களையும் மத்திய மாகாண ரீதியல்லாது சகலரும் ஒன்றிணைந்த சட்ட ஏற்பாட்டின் அடிப்படையில் மேற்கொள்ள வேண்டும் என கூறியிருந்தார். இந்நிலையில் அதற்கு பதிலளிக்கும் முகமாக பொது இடங்களில் யாசகம் செய்பவர்களை கட்டுப்படுத்த கடந்த காலங்களைப் போன்று தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அதற்குரிய ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படும் எனவும் ஆளுநர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்திற்கு சென்று திரும்பிய இளைஞர் ஒருவர் விபத்தில் பலியாகியுள்ளார். ஒந்துருளியில் ஒட்டிசுட்டான் மாங்குளம் வீதியில் ஒலுமடு பகுதியில் விபத்துக்குள்ளாகிய இளைஞன் வாய்க்காலில் விழுந்து பலியாகியுள்ளார். செவ்வாய்க்கிழமை அதிகாலை இடம்பெற்றிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் நித்திரை கலகம் காரணமாக இவ்விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்றும் தெரிவிக்கின்றனர். பலியான இளைஞன் தொடர்பான மேலதிக விவரங்கள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சாதாரண தர பரீட்சைக்கு தயாராகும் 4 பாடசாலை மாணவிகளின் முகத்தில் நிர்வாண உடல்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒட்ட வைத்த மாணவர்கள் இருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். பாடசாலையின் சமூக ஊடக தளங்களில் பரப்பியதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்களை இந்த மாதம் 13ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொரோனை நீதவான் சந்தனகலன் சூரிய உத்தரவிட்டுள்ளார். மேலும் 2 மாணவர்களையும் சிறைச்சாலையின் கட்டுப்பாட்டில் உள்ள சிறுவர்கள் தடுப்பு மையத்திற்கு அனுப்புமாறு சிறைச்சாலை கண்காணிப்பாளருக்கு நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். சிறுமிகளில் ஒருவரின் தந்தை புகைப்படங்களை பார்த்து அது குறித்து போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். இதையடுத்து சந்தேகத்திற்குரிய 2 மாணவர்களும் கைது செய்யப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடும்ப தகராறு தீவிரமடைந்ததன் காரணமாக கணவர் ஒருவர் தனது மனைவியை கோடாரியால் தாக்கி கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று கெட்டிபொல போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கட்டுப்பிடிய உடவெலவெத்த பிரதேசத்தில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உடவெலவெத்த கட்டுப்பிடிய பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மரணமடைந்தவரின் உடல் நீதவான் பரிசோதனைக்காக போலீஸ் பாதுகாப்பின் கீழ் சம்பவ இடத்தில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரான கணவனை கைது செய்வதற்காக கெட்டிபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தையிட்டு விகாரைக்கு தென்னிலங்கையில் வழிபட வந்த பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த ஒருவர் கஞ்சாவுடன் திங்கட்கிழமை இரவு கைது செய்யப்பட்டுள்ளார். வழிபட வந்த நபர் அங்கு சந்தேகத்திற்கிடமான முறையில் நடமாடியதை அடுத்து போலீசார் அவரை விசாரணைக்குட்படுத்திய நிலையில் அவரிடமிருந்து கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. குறித்த நபரை பலாலி போலீசார் கைது செய்தவுடன் நீதிமன்றத்தில் நிறுத்தியுள்ளனர். கடந்த ஆண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று நாடு முழுவதும் உள்ள சிறைகளில் இருந்து ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற 26 கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சில சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த நடவடிக்கைகள் குறித்து CID சிறப்பு விசாரணை நடாத்தி வருகிறது. இதற்கிடையில் ஜனாதிபதி மன்னிப்பை பயன்படுத்தி சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட அனுராதபுரத்தைச் சேர்ந்த திலகரத்ன என்ற சந்தேக நபரை கைது செய்ய பல விசாரணை குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஓட்டமாவடி தியாவட்டவான் பிரதான வீதியில் வேன் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை காலை தியாவட்டவான் அரபா வித்தியாலயத்திற்கு முன்னால் உள்ள நீரோடையில் கவிழ்ந்துள்ளது. கொழும்பு பகுதியிலிருந்து வாழைச்சேனை பிறைத்துறைச்சேனை பகுதியை நோக்கி வந்த வேன் ஒன்றை இவ்வாறு தலைகீழாக கவிழ்ந்துள்ளது. வேன் வேக கட்டுப்பாட்டை இழந்து இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. வேனில் பயணித்தவர்கள் காயங்களுடன் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் புனித ஜோன்ஸ் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பட்டம் பெற்ற முதல் இலங்கை பெண்மணி என்ற பெருமையை குசானி சந்தகிரி பெற்றுள்ளார். 100வது ஆண்டு நிறைவை எட்டியுள்ள இந்த பல்கலைக்கழகத்தில் முதல் தடவையாக பொறியியல் பட்டப்படிப்பை மேற்கொள்ள சென்றவரும் அதே நேரம் அந்த பட்டத்தை பெற்றவருமாக குசானி திகழ்கிறார். இலங்கையில் வேதியியல் பொறியியலில் ஒரு தேசிய டிப்ளோமா கற்கை நெறியை மேற்கொண்ட சந்தகிரி பின்னர் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணி செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் பெற்ற அனுபவமே தம்மை கனேடிய கற்கைக்கு வழிவகுத்தது என்று குசானி குறிப்பிட்டுள்ளார். தாம் கனடாவில் படித்துக் கொண்டே இலங்கையில் உள்ள தமது குடும்பத்தினருக்கு பணம் அனுப்புவதற்காக வேலையொன்றில் ஈடுபட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தாம் கனடாவில் எரிவாயு துறையில் தொடர்ந்து பணியாற்ற உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் சாவகச்சேரி நகரில் பாடசாலை மாணவர்களுக்கு நீண்ட காலமாக போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த முஸ்லிம் வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் இன்று சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சாவகச்சேரி நகர் பகுதியில் பாடசாலை மாணவர்கள் சிலர் போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டு வருவதாக சாவகச்சேரி காவல் நிலையத்தின் கீழ் இயங்கும் போதைப்பொருள் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் உப காவல்துறை பரிசோதகர் தலைமையிலான குழுவினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. குறித்த ரகசிய தகவலுக்கு அமைவாக சாவகச்சேரி நகர் பகுதியில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவர்கள் மூவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் சாவகச்சேரி நகர் பகுதியில் மரத்தளபாட திருத்த வேலை செய்யும் வர்த்தக நிலையத்தை நடாத்தும் 45 வயதான முஸ்லிம் வர்த்தகர் ஒருவரிடமிருந்து போதை மாத்திரைகள் பெற்றுக்கொள்வது தெரிய வந்துள்ளது. அதற்கமைய இன்று குறித்த வர்த்தகர் 330 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது இவர் ஐஸ் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து குறித்த நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தான் ஐஸ் போதைக்கு அடிமையானவர் எனவும் போதை மாத்திரைகளை பாடசாலை மாணவர்களுக்கு விற்பதன் மூலம் கிடைக்கும் பணத்தில் ஐஸ் போதைப் பொருளை பெற்று பாவித்து வருவதாக காவல்துறையினரிடம் குறிப்பிட்டுள்ளார். பேருவளை மீன்பிடி துறைமுகத்திற்கு அருகில் போலீசாருக்கும் பௌத்த கொடிகளை தொங்கவிட்டு ஒரு குழுவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து போலீசார் தாக்கப்பட்டுள்ளனர். போலீசாரை தாக்கியதாக கூறப்படும் குழுவை கட்டுப்படுத்த வானத்தை நோக்கி துப்பாக்கிச் சூடு நடாத்தப்பட்டதாக அப்பகுதி மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இதன்போது போலீசார் மீது தாக்குதல் நடாத்திய 4 பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். பேருவளை துறைமுகத்திற்கு அருகில் லொரியொன்றின் மீது ஏறி பௌத்த கொடிகளை தொங்கவிட்ட ஒரு குழுவினரிடம் வீதியை மறைக்க வேண்டாம் எனவும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அது மோதலாக மாறிய நிலையில் போலீசார் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அந்த குழுவை கட்டுப்படுத்த போலீசார் வானத்தை நோக்கி 2 முறை சுட்டதாக அப்பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலுக்குள்ளான போலீஸ் அதிகாரி காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.